இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸில் ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டியும் அந்த மேலே முன்னாடி கிராஸும் கீழே பட்டியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கரெக்டாக ஒரு தையலுக்கு முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு டாட் மாதிரி பிடிக்கணும். அவ்வளோதான். நான் இப்போ செய்கிற மாதிரி கரெக்டாக மேலே நல்லா தூக்கி விட்டு அந்த இடத்துல அந்த ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கால் இன்ச்சு அளவுக்கு ஒரு சின்ன டாட்டு, அவ்வளோதான், ஒரு மடிப்பு. இந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு ஒரு டாட்டு அதை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த இடத்துல தையல் போட்டு வரும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அந்த டாட்டு பிடிச்ச சுருக்க கொஞ்சம் துணியை எடுத்து விட்டீங்கன்னா போதும். கீழே ப்ளவுஸில் அங்கே சுருக்கம் இல்லாமல் இருக்கும், பார்க்க நீட்டாக இருக்கும். நான் தச்சு முடிச்சுட்டு கடைசியில் காட்டுறேன் பாருங்கள். மிச்சம் துணி இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை எங்கள் டாட் பிடிச்ச இடத்துல இன்னும் கொஞ்சம் உள்ளே மடிச்சு வச்சிட்டோம்னா ஒன்றும் தெரியாது வெளியில். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்களா, இந்த இடத்துலயும் எந்த ஒரு சுருக்கமும் இருக்காது, இந்த டாட் பிடிச்ச இடத்துலையுமே சுருக்கம் இருக்காது, நீட்டாக இருக்கும். Okay, thanks.